அரபியா ஒரு வனத்தில் அன்பாக திடமா ஐயா செலுத்தி திடமா ஐயா செலுத்தி பகவதி முப்பத்தி முக்கோடி விஷயம் போட்டு துதிக்க அத்தனை தேவர்கள் துதிக்க பகவதிய நம. கற்பகம், காமதேனி, சங்கநிதி, பதுமநிதி, வெள்ளையானை, ஐராவதம் செல்லக்கூடிய அனைத்து பற்றி 100 அஸ்வமேதயாகம் செய்து இந்த வஜ்ரத்தை கரத்திலேந்தி பொன்னுலக வேந்தன் இந்திராணி சபை என்ற பெயரோடு 33 கோடி தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக தேவ இந்திரன் என்ற பெயரோடு சிறப்பான முறையில் வாழ்ந்து வந்தேன். தாய் மாதிரி
வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்கவே, வாழ்கவே வா.
டேய் அட பாவி, டேய் ஏடா மாலை நீ போட்ட?
என்னங்க? ஓ, மாலை கொண்டு வந்து உங்களுக்கு மாலை போடல, நானே போட்டுக்கினேன்.
ஆமா ஆமா, கோடானு கோடி.
நீ தேவருக்கெல்லாம் தலைவர் இல்லையா? உங்களுக்கு எதிரி எத்தனையோ பேர் இருக்கிறான். ஆமாங்க, ஒரு வேளை இந்த மாலையில பாம்பு வச்சு இதை போடுறதுமே ரெண்டா கீச்சின்னு போயிட்டீங்கன்னா சம்பளம் கொடுக்குறது யாரு?
நான் ரெண்டா கீச்சு போயிடுனா?
அதுக்கு தான் இது எது? அதுக்கு தான் செக்கு ஆப்பு.
செக்கு ஆப்பு இல்லப்பா, செக்கு ஆப்பு.
செக் ஆப்புங்க, மாலை தானே வேணும். என்னைக்கா இருந்தாலும் என் தான் முதல் மாலை. என்னைக்கு போறேன்னு சொல்லுங்க, நான் சேர்றேன்.
அட பாவி, டேய் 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 டேய், வாழ்த்தி மாலை போறானா? இந்த அளவுக்கு மாலை போறானா பாவி? டேய் ஏண்டா?
மாலை கேட்டீங்க, என் தாங்க ஃபர்ஸ்ட் மாலை. என்னைக்கு கிளம்புறீங்க கேளுங்க, அனுப்பிடுறேன்.
ஆ வாங்க. டேய், இந்த தேவ சபையிலே 33 கோடி அவருக்கெல்லாம் தலைவராக பொண்ணு சந்தனாக சிறப்பான மனிதா செய்திருந்தேன்.
ஆமா, ஆமாங்க, எந்த குறைபாடுமே கிடையாதுங்க.
ஆமா, அழைத்த உடனே கூப்பிட நேரத்துக்கு அப்படிப்பட்டவன் ஏன் கால தாமதம்?
ஆஜராக வேண்டும், குரல் கொடுக்க வேண்டும். நானே ஒரு வாரத்துக்கு முன்னே லீவ் கேட்டேனாங்க.
டேய் டேய் டேய், கொடுக்க முடியாதா இப்போ?
ஏன் என்ன எதுக்கு லீவ் கேட்டேன்?
ஆமா, எதுக்குற
எங்க ஊர்ல மாரியாத்தா திறன்னா
என்ன தூக்கி போட்டாங்க மாட்டேன்.
என்ன புரியாது புரியாது.
அடச்சே, என்னடா?
இந்த கூழுக்கு காப்பு கட்டி மாரியாத்தால ஊத்துறாங்களே,
அட பாவி, அட பாவி, டேய் டேய், அம்மனுக்கு தானே காப்பு கட்டுவாங்க.
அம்மனுக்கு தானே. அந்த திருவிழா எங்க ஊர்ல கோலாகலமா நடக்கும், அமோகனமா நடக்கும்.
அம்மா
என் சம்சாரம் என்ன சொன்னா, வருஷத்துக்கு ஒரு நாள் திருவிழா நடக்குது, அன்னாடு அரசாங்கம் அரசாங்கம் வேலைக்கு போறேன், இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போடியாண்ணா.
என்ன சொன்னாங்க? போறேன்.
எப்பவுமே போரு திருவிழா என்ன பொம்பளைங்களுக்கு தான் வேலை, நம்மளுக்கு ஒன்றும் வேலை கிடையாது.
சரி, அதனால கொஞ்சம் உதவியா இருக்கலாமே.
சரின்னு சொல்லிட்டு லீவ் போட்டேன். 12 1 மணிக்கெல்லாம் கூழ் ஊத்துற திருவிழா கோலாகலமாக நடந்து முடிஞ்சு போச்சு.
அப்படியா?
என் வீடு பசங்கள்லாம் சென்னையிலேருந்து வந்தானுங்க.
அடச்சே, அடிக்க போறாங்க.
என்ன?
சென்னை.
அது என் வாயில வரல விடு.
அப்படியே கட்டிடலாம் பாக்குறேன்.
வந்தானுங்களா? என்ன மாமா அரசாங்கத்துக்கு வேலைக்கு போல?
யாரா மாமா உனக்கு? ஏய், ஏய், ரொம்ப நாளாச்சா பாவி.
உன்னை போய் சொல்லுண்ணா. அது இல்ல, உன்னை போய் மாமான்னு சொல்லுண்ணா மாமா.
மாமன் சொல். இல்லப்பா. ஏய், மறுபடியும் பாடுறா.
என்ன கேட்டானுங்க.
என்னைக்குறாங்க புண்ணாக்குறான்.
இல்லடா நம்ம ஊர் திருவிழா அதுக்கு தான் நின்ட்டேன்.
ஆ, ரொம்ப நாள் ஆச்சு.
சரி வாயா ரொம்ப நாள் ஆச்சு போய் டீ சாப்பிட்டு வரான்னு சொல்லிட்டு டவுனுக்கு ஆகிட்டு போனானுங்க.
ஆ, எங்க?
அங்கே டவுனுக்கு டீ சாப்பிடல நாங்கள் இட்டு போனாங்களே, டீ சாப்பிடல ஆளுக்கு 990 வாங்கி கொடுத்தானுங்க.
ஆ ஆ ஆ, அட பாவி, டேய் குடிக்கிற?
ஆ ஆ ஐயோ நான் குடிக்காது, நான் கூட போக மாட்டேங்க, எப்பவுமே சாப்பிட மாட்டேனே.
அட பாவி, அதான பார்த்தேன். ஆ,
அது வாங்கி கொடுத்ததுமே மானம் பூமி சுத்துற மாதிரி ஆகி போச்சு.
அடடே, இது பண்ணாங்க
போக சொல்ல நல்ல மாதிரி ஆகிட்டு போனானுங்க, வர சொல்ல பாய்ச்சல் மாடு மாதிரி வரேன்.
வர்றேன்.
என் சம்சாரம் தள்ளி ஆச்சுக்கிறா, நானே கூலி கொடுத்து சூனி வச்சுன்னு கதையாகி போச்சு.
ஆ, ஆமா, சும்மா இருக்க மாட்டேன்.
நீ தண்ணி சோட்டா சும்மா இருக்க மாட்டேன், ஊர் சண்டை வாங்குவேன், நம்மளே இன்னும் கோயில் பிரிவு கொடுக்காது.
ஆமா, நம்ம
நான் கோயில் பிரிவு கொடுக்க மாட்டேங்க, என்னை கேட்க மாட்டாங்க.
ஏ, ஏன்?
கோயில் பிரிவு கேட்டாங்கன்னு வச்சுக்கோ, வீட்டில் ஒரு சாமான் இருக்கிறது அண்டா குண்டா எல்லாம் நடுத்தல் தான் இருக்கும்.
ஆ, அதுவா பயந்து ஓடிடுவாங்க.
எல்லாம் பயந்து அடுத்த முறை வந்து வாங்கிக்கலான்டான்னு போயிடுவாங்க.
அடப்பா, சின்ன வீடு.
எங்கள் வீடு வந்து சின்ன வீடு, கூரை வீடு பார்த்துக்கிறேன்.
ஆமா, ஏண்டா டேய், ஏண்டா வசதியா வீடு கட்டக்கூடாது?
எனக்கு ரெண்டு ஆம்பளை பசங்க, பொம்பளை புள்ள கிடையாதுங்க. எது அட சம்பாதிச்சாங்க.
அட பாவி, ஏண்டா 2,20,000 வாங்கினடா பாவி. டேய், ஆ,
அது என்ன பண்ணிட்டு குடும்பத்தில் ஆச்சும் போது அது
அது வர குடும்பம் சொல்ல ஆ, மனசாட்சியோட சொல்லு, குடும்பம் சொல்ல போடுற.
அட உன்னா நான் குடிக்காரனா? நான்
அட பாவி, மறுபடியும் பாடுறா, மறுபடியும் பாடுறா.
எனக்கு ரெண்டு ஆம்பளை பசங்க.
ஆ, வந்துட்டு ஆ ஆ,
நான் அரசாங்கத்துக்கு வந்துட்டுனா அவங்க ஆளாக படுத்துக்குவாங்க. நான் வீட்டில் நின்னுன்னா வண்டியில் மூட்டை அட்டி போடல, அப்படிதான் போடணும்.
இடம் பத்தாது. டேய், சிறுக கட்டி பெருக வாழ சொல்லுவாங்க.
என்ன இது ஆமாங்க, என்னை இழுத்து செவுத்தோரமா போட்டாங்க.
ஆ, போட்டாங்க.
அது பக்கத்துல எங்கள் சம்சாரம், அது பக்கத்துல பெரிய பையன், வாஜ்புடி ஓரமாக சின்ன பையன் படுத்துட்டான்.
ஆ, பெரிய பையன். ஆ
அம்மன் ஊர்வலம் 1 மணிக்கெல்லாம் கிளம்புது.
ஆ, மழை.
இந்த கோடை காலத்து மழை இப்போ பெய்து பாரு, எப்போ பெய்யறது வருதுன்னு தெரியாத.
டேய், அது காலம் மாறி போச்சு.
காற்று மழையை சுவைட்டி சுவைட்டி அடிச்சுத எந்த கூரை வீடாச்சே, அந்த 4 ஓலை பிச்சுன்னு போயிடுச்சு.
அடிக்குது. ஆ, அட பாவி,
இந்த சின்ன பையன் மேலே சாரில் அடிக்கிறாப்புல.
டேய் டேய், பாவம்டா குழந்தை என்ன பண்ணுவான்?
குழந்தை அவனுக்கு குளிர் தாங்க முடியல.
ஆ, தாங்க முடியல.
அவங்க அண்ணாண்ட சொல்றான், என்ன கொஞ்சம் தள்ளி போடுறா தள்ளி போடுறா தள்ளி போடுறான்னு.
ஆ ஆ ஆ, கோவம் வந்துச்சு.
பெரிய பையனுக்கு கோவம் வந்துச்சு. எங்கடா தள்ளி போட சொல்ற, அப்பாவுக்கு இடம் இல்லாத அம்மா மேலே படுத்துங்கிறாரு.
ஆ, ஐயோ ஐயோ ஐயோ, இந்த சபையில விளக்குறியா? ஏய்,
குச்சி போதில் எப்படி பேர் எடுத்துக்கிறான்?
குடிச்சு போகல பிரத்யேக நேரம் கிடக்குது.
இல்லை இல்லை இல்லை, அது சொன்னதுமே எனக்கு குடிச்ச போது தெரிஞ்சு போச்சு.
ஆ, அடே தெரிஞ்சு போச்சு.
ஏன்டா அரசாங்கத்துக்கு வேலைக்கே போயிருக்கலாம், வீட்டு நினைச்சே தப்பாக போச்சு சொல்லிட்டு அடிச்சு மழையில தலைமையில துணி போட்டுன்னு 2 வீடு தள்ளி போய் படுத்தேன்.
ஆமா, போட்டு படுத்தேன்.
அவங்க ஒரு நேரம் போல ஒண்ணுக்கு இருக்க எழுந்து வந்துக்கிறாங்க.
எழுந்து வந்தாங்க.
யார் அதுமா பட்டுங்கிறதுனாங்க. நான் தாங்க செல்வம் பட்டுங்கிறேன்னு.
என்ன சொன்னேன்? ஆ,
பத்துக்குதுங்க சொல்லுமா, நம்ம வீட்டில் வயசு வந்த பசங்க இருக்கிறாங்க, பார்க்குறவங்க எதனா சின்னத்தனமாக சொல்லுவாங்க.
டேய் டேய் டேய், இதுதானே முறை, இதுதானே வழக்கம், நாம அதான் சொல்லுவோம்.
ஆமாங்க, நம்ம வீட்டில் இருந்தா கூட நம்ம அதான் சொல்லுவோம்.
ஆ
சின்னதானமாக சொல்லுவாங்க, வேற எங்கன்னா போய் படுத்துக்கினாங்க.
ஆ ஆ, தள்ளி படுத்த.
இதுவும் தப்பு கிடையாது சொல்லிட்டு இன்னும் 2 வீடு போய் தள்ளி படுத்தேன். அவங்களும் அதை தான் சொல்கிறாங்க, நம்ம வீட்டில் வயசு வந்த பசங்க இருக்குது, என்ன சொல்லுவாங்க, வேற எங்கன்னா பார்த்துக்கணும்.
அடப்பாவி. ஆ, டேய், அரசாங்கம் வந்துக்கலாமா?
அரசாங்கத்துக்கு வேலைக்கு நான் போயிருக்கலாம், வீட்டு நின்றுதே தப்பாக போச்சு, குடிச்ச போதுக்கு தெரிஞ்சு போச்சு சொல்லிட்டு இன்னும் 2 வீடு தள்ளி போய் டமால் டமால் கதவு தட்டினேன்.
ஆ, தெரிஞ்சு போச்சு. ஆ, தள்ளி போய் படுத்த. கத்துங்கிறாங்க.
இல்ல, கதவு தட்டினேன். அவங்க கதவு தட்டினு வெளியே வந்தாங்க. என்னம்மா கதவு தட்டினாங்க? நம்ம வீட்டுல வயசுக்கு வந்த பசங்க இருக்குதான்னு கேட்டேன். எதுக்குடான்னு கேட்டாங்க. பருத்தி எழுந்து போறதுக்கு தான்.
சும்மா விட்டாங்க உன்னை.
ரெண்டு வீட்டு வயசுக்கு வந்த பசங்க இருக்குன்னு சொன்னாங்க.
அவங்க முன்கூட்டியே கேக்குறாங்க.
நீ கேட்டுன்னு படுக்கலாம். அவங்க வீட்டுக்காரன் மிலிட்டரிக்காரன் நாட்டுக்குது.
அட பாவி.
சும்மா விடுவானா?
வந்துக்கிறான்.
5 வருஷம் பொறுத்து வந்துக்கிறான். என்ன துணி நாய் உதற மாதிரி உதறான். வயசுக்கு வந்த பசங்க கொடுத்தா படுப்பு, வேற எங்கேயும் படுக்க மாட்டியா?
படுக்க மாட்டியா?
அப்படின்னு அடி ஒரு தண்டை அடிச்சு ஸ்டேஷன்ல கொண்டு போட்டாங்க.
அடிச்சு. அட பாவி, எப்படி வெளிய வந்த?
நான் நோண்டி போட்ட பையனா? நான் எங்க வேலை செய்யறேன்?
எங்க?
உன் கோட்டையில வேலை
அடச்சே. தேவ கோட்டை.
தேவ கோட்டையில வக்கீல் வச்சுட்டுங்க.
தேவ கோட்டை. டேய், என்ன வைக்கல?
வக்கீலா?
தெரியாது.
வக்கீலே ரெண்டு வக்கீலுங்க.
ரெண்டு வைக்கல.
ஆமா, அதான் இந்த பக்கம் ஆம்பளை வக்கீல், இந்த பக்கம் பொம்பளை வக்கீல்.
இந்த பக்கம் பொம்பளை வக்கீல்.
இவங்க ரெண்டு பேருமே வக்கீலுங்க.
டேய், ரெண்டு பேரும் வைக்கிறது எப்படி வெளிய வந்த நீ?
நான் என்ன வக்கீல் வச்சேன் தெரியுமா?
என்ன வச்ச?
ஓ 36 வக்கீல் வச்சு வெளியே வந்தேன்.
ஏன் குண்டு வைக்கல தானே?
ஐயாயிரம் 50 வைக்கிறாரு பார்த்தா சொன்னதான்.
சோழ.
அதனால தான்
டேய்,
சிரிச்சியா?
பாத்தியா? இங்க வாங்க. டேய், காலம் பொன் போன்றது.
ஆமா.
கடமை சன் போன்றது.
சன் போன்றது.
காலத்தை நேரத்தை வீணாக்க கூடாது.
வீணாக்க கூடாது.
ஆமா, நீ மட்டும் வந்துக்கிற, அவன் எங்க?
ஏ பையன் நிர்வாகா.
ஏய்,
ஏ நிர்வாகோ. பையன். இவன் தான், இவன் தான்.
டேய்,
நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன்.
எங்க போட்டான்? டேய், என்னடா வச்சுக்கிற கையில?
என்னடா இது? பனி மேயுது, பனி மேயுது.
பன்னி மேயுதா? காட்டு பண்ணியா வீட்டு பண்ணியா?
பனி பனி பெய்யுதுங்க.
அட பனி என்னது? எங்க அவன் ஆளே
இதோ வரான், வரான்.
என்ன இப்ப?
அவர் யாரு? அவரு அவர் யாரு?
யாரு?
நம்ம சாமான்டா.
ஏண்டா, அவன் தான் அடிக்கிறானே, உனக்கு புத்தி இல்ல உனக்கு?
யார் அவன்? யார்?
ஏய், உன்னில்டா அவனடா.
கம்னட்.
நீங்க எப்ப ஏற்பட்ட சீதபதியா?
உனக்கு
இல்ல, அவர் வாந்தி வேதி.
உங்களெல்லாம் நாங்கெல்லாம் அதான்னு சொல்ல முடியுமாடா?
மறுபடியும் சொல்றா, மறுபடியும்.
சரி, அவன் சொல்லி போறான், விட்றா.
ஏய், யாரு?
மரியாதை கட்டு போய் என்கிட்ட வச்சு.
ஏய், என்ன நல்லவனா கொலகாரன் ஆகாத.
நான் என்ன நினைச்சேன்? என்னடா?
ஏய், நான் மோசமான ஆளு.
யாரு?
நான்டா.
நான் யாருன்னு தெரியுமா உனக்கு?
டேய், டேய், வேண்டாம்.
நான் யாருன்னு டேய்.
டேய்.
யாரா? யார பார்த்த? யாரு?
அட பாவி.
யாரா?
டேய், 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 டேய். அட பாவிடா. டேய், டேய், டேய். டேய், வா. வாடா இங்க. பெரியவங்க சொல்லுவாங்க.
என்னண்ணே?
சண்டை போடுறதுக்கு விளக்கு மட்டும் போகக்கூடாது.
தெரிஞ்சுவோம் தப்பிச்சுக்குவோம், தெரியாத போடுவான்.
ஏன் தெரியுமா?
ஏன்?
அவனுக்கு அடிப்படாது, விளக்கு வராம பாரு.
மடக்க போறான் பாரு.
அவன் மண்டை ஓடியும்.
ஓடியா.
அவன் ஹாஸ்பிட்டல் அடிச்சு கிடப்பான்.
அவன் உட்காந்து கிடக்குறான்.
இவனுங்க ஒழுங்கா இருப்பானுங்க. சண்டை போடுறான்.
அங்க புளியா மரத்துல உட்காந்துங்க யாரு?
யாரு?
கூட போற சாட்சிக்கு போறோம் தான் உட்காந்து.
விளக்கு போறவன் தான்.
இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா?
ஏண்டா?
டேய், நமக்கு ஏன்டா மீன் குழம்பு?
மீன் குழம்பு. கறி குழம்பு தான்.
அழுவுழு கூத்து கூட கோழிக்கறி கேக்குறீங்க, மீன் குழம்பு வேற வேணுமா உங்களுக்கு?
அவன் பின்னால் வந்து.
சரி, கிடக்குறான் விடுவாய்.
யாரு? யாரு?
ஓய், அவன் போய் ஓய்ன்னு சொல்லமா. விடு மச்சான்.
டேய். மச்சான்.
சரி, கிடக்குறான் அவன் கிடக்குறான். கள்ளக்காணி வாடா பிள்ளைக்கா.
யாரு?
நீ பெரிய மனுஷன்.
ஏய், அவர் தொடல மேடம், அவர் தொடலமா. என்ன பாக்குற? என்ன பாக்குற? ஆ?
டேய், யார் சிரிச்சது?
டேய், என்ன காம்பு போயில போடுறேன்னா
நீ ஏன் குறுக்கு வந்த?
ஏண்டா?
நீ ஏன் சிரிச்சா?
டேய், நீ ஏன் சிரிச்ச?
நீ ஏன் சிரிச்சா?
நான் சிரித்தேன் சிரிப்பியா?
நீ சிரித்தா நான் சிரிப்பேன்.
மாற்றமே கிடையாது.
ஏய், நான் சிரிப்பேன்.
டேய், நான் சிரித்தா நான் ஓடினால், நான் உட்கார்ந்தால், நான் படுத்தால், நான் உணவருந்தினால், நான் செத்தா.
நான் ஓடுவேன். நான் உட்காருவேன். நான் படுப்பேன். நான் உணவருந்துவேன். என்ன தலையை தானே?
அது மட்டும் அது மட்டும்.
என்னன்னு? இப்ப இவரு ராத்திரில தான்.
டேய், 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 டேய்.
வலி என்ன? வலி என்ன?
இல்லடா, ராத்திரில மட்டும் தான் கெட்டப்.
ஆ.
இவனை 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தான் பாரு ஆளு.
டேய், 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 டேய்,
அது.
அட பாவி.
டேய், ஏய், சும்மாடா.
செய்யாறு பஸ் ஸ்டாண்ட்ல.
டேய், டேய், சும்மாடா.
இரு, இரு, கம்முனு இரு.
செய்யாறு பஸ் ஸ்டாண்ட்ல சூத்த நாய் நக்குதுப்பா.
சூத்த ஏன்டா நாய் நக்குது?
ஓவர் கோடி ஏறி போச்சு.
ஓ.
அவ்வளவு திட்டு பாரு. ஊர்ல எவனா டூ வீலர் எடுத்துன்னு வரக்கூடாது.
ஆ.
இவர் தான் முன்ன ஆதார் கார்டு வச்சு நிக்கிறாரு.
எதுக்கு?
ஃபைனான்ஸ்.
வாங்கிட்டேனாக்கா?
ஒண்ணு பாரு, பொம்பளைங்களை ஏமாத்தி மகளிர் கோயில துட்டு வாங்கிட்டான்.
டேய், அது ஒரு தள்ளுபடி.
அதாவது கட்டணா?
கட்டுறது கிடையாது.
ஆ.
இவர் கூத்துக்கு தெரு வழியா வர்றது கிடையாது.
ஆ.
தோட்டு வழியா தான் கரும்பு தோட்டத்துக்கு போவாரு.
கரும்பு தோட்டத்துக்கு அவங்க வீட்டாண்ட.
இப்படிலாம் லோலு பாட்டுக்குன்னு நீயும் செத்து நானும் செத்து நம்மள எட்டு ஏற கட்டுறோம் யாரு?
யாரு?
நாங்க இருந்தா.
நீயா? நீயாடா நீயா?
உங்க ரெண்டு பேரும் கொல்லி வைக்கிறதுக்கே நாங்க இருந்தோம்.
கொல்லி வைக்காத எதுமா? ஆனா நான் செத்துட்டா உன்னால ஒண்ணுமே பண்ண முடியும்.
ஏம்பா?
எல்லாம் நம்மளது பெரிய கூட்டம்.
அடடே.
வரவெல்லாம் சரக்காப்பா, நீ என்ன பண்ணுவ?
அதானே பார்த்தேன்.
நீ செத்துட்டுன்னு வச்சுக்க, உன்னை 10 ரூபாயில முடிச்சிடுவான்.
ஏய் ஏய், அது 10 ரூபாய்.
நேரா நாட்டாரு கடைக்கு போய் ஒரு பாக்கெட் கருவாட்டை வாங்கி வந்து
டேய் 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 டேய், கருவாட்டு இருக்குதுடா.
அப்படி இப்படி அண்ணன் காமிச்சு ஊர்ல உன் மங்காளி நிக்கிறாங்க பாரு.
யாரு?
கொல்சாமிட்டு வாக்குறா.
இதோ, இதோங்க.
அது யாரு?
போனாங்களா? ஒரு
டேய், நாய்.
அவங்கள ஒரு 10 பேரை கூட்டு விட்டா போதும். இந்த கருவாட்டு வாசனைக்கு அப்படியே தத்தானு ஈத்து போவாங்க.
வாசனைக்கு.
பள்ளத்துல தள்ளி நம்மன்னு வந்து இருப்பாரு.
டேய் டேய், நான் இஷ்டம் முறை கேவலம் நானு.
அதை விட முன்ன நேத்து உங்காத. சரி, கிடக்குறான்.
பாவி.
சரி விடு விடு விடு. சரி, நான் போய் வந்து நான் பாக்கி கொடுத்துறேன்.
எதுக்கு?
நேற்று ஒரு குவார்டர் வாங்கி கொடுத்தேன்டா.
டேய் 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 டேய்.
ஏண்டா?
அட பாவிங்க.
வேற வேலையே கிடையாது கேத்தனா?
ஏய், 3 பேர் தான்டா சாப்பிட்டோம்.
அட பாவி. உனக்கு தேவையாக உனக்கு.
ஏண்டா ஏய், இந்த 33 தேவர்களுக்கும்
எதுமா? ஓ,
ஆமா.
தேவர்களுக்கு
தலைவனாக தேவ இந்திரனாக எவ்வித குறையும் இல்லாமல்
சீர சிறப்போடு ஆட்சி செய்து வரீங்க.
ஆட்சி செய்து வருகிறேன்.
ஆமாங்க.
ஏய், இரண்டொரு வார்த்தை கேட்கலாம் இருக்கிறேன், நீ கடையில் போய்
ஓ, தக்க பதில்
ஏய், நலமதாவரை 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 நாட்டிலே,
நலமதாயுரை நலமதாயுரை நலமாதுவாரி நாடு.
நலமதாவரை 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 நாட்டிலே, நலமதாவரை நாட்டிலே. மாதிரி நாம தேவ கூட்டம் அனைவருமே அரக்கர் பயம் இல்லாமல் சுகசாமத்தோடு எவ்வித குறையும் இல்லாமல் இருக்கிறார்களா?
இல்லாமல் குறை என்பதை முறையிட்டு பார்த்த நம்முடைய தேவ திருநாட்டில் தலையா காட்டாதுங்க.
அப்படியா?
சீர சிறப்போடு செவ்வான ஆட்சி செய்து வரீங்க.
அது மட்டுமல்ல, டேய், செம்மையாய் ஆறு கால பூஜை நிறைவேறுதா? செம்மையாய் ஆறு கால நலமதாவரை நலமதாவரை. மாதிரி நம்ம தேவசேனுக்கும் ஆலயத்துக்கு இடைவிடாமல் ஆறு கால பூஜையும் அன்ன நைவேத்தியமும் சிறப்பானவன் இருக்கிறதா?
காலம் தவறாமல் ஆலய வழிபாடு பூஜைகள் சீரும் சிறப்போடு நடந்தேறி வருகின்றன.
அதில் ஒரு குறையும் இல்லை.
அதிலும் குறை காண முடியாதுங்க.
ஆனால் எனக்கு நீண்ட நாட்களாகவே ஒரு மனக்குறை.
தீராத மனக்குறை நீண்ட நாட்களாக அப்பேற்பட்ட மனக்குறை என்ன குறைங்க?
ஆமா, எப்படி என்றால், ஏய், எப்படிப்பட்டவருக்கும் ஒரு மனக்குறை இருக்கத்தான் செய்யும்.
ஆமா ஆமா ஆமா.
ஏன் ஒன்னு எடுத்துக்க, ஏய், 28 லட்சம் ரூபாயில லேண்ட் வாங்கிக்கிறேன், இன்னும் 5 லட்சம் கொடுப்பாங்கன்னு கேட்குறேன்.
என்ன எனக்கு என்ன எதுக்கு எதுக்கு கம்பெனி செய்யல?
கம்பெனி செய்யலான்னு அதான் முன்கூட்டி எல்லாத்தையும் வாங்கிட்டேன். உன் லட்சியம் அது. ஏய், உன் லட்சியத்துக்கு மிக மிக பாராட்டுகள்.
ஓ சரிங்க.
அதை விட அப்படி யாராக இருந்தாலும், ஏழாக இருந்தால் அடுத்த கூழுக்கு,
கிடைக்காது, அது ஒரு குறை.
ஆனால் பணக்காரர் இருந்தால் வியாதி வந்து கொள்ளும்,
ஆமா, பால் இருக்கும், சர்க்கரை போட்டு அவனால சாப்பிட முடியாது.
சாப்பிட முடியாது.
அப்பேற்பட்ட ஒரு குறை.
ஆகையால் எனக்கு என்ன குறை தெரியுமா?
உங்களுக்கு என்ன குறைங்க?
ஒரு நேரத்திலே பூமாதேவியாகப்பட்டவர் எடுத்து முறையிட்டார், பூமி பாரத்தை குறைக்க வேண்டும், குறைக்க வேண்டும் என்று.
என்னவென்று? ஓ, பூமிக்கு பாரம் அதிகமாகி விட்டது, அந்த குறையை தீர்த்து வைக்கணும்னு உங்ககிட்ட முறையிட்டாங்க.
ஆமா,
நீங்க என்ன சொன்னீங்க?
சரி என்று ஒப்புக்கொண்டேன்.
ஓ, நீங்க தீர்த்து வைக்கிறேன்னு.
ஆனால் அன்று முதல் இன்று வரை நிறைவேற்றவே முடியவில்லை,
இன்று வரை ஓ, அந்த பூமாதேவிக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை உங்களால காப்பாற்ற முடியல.
நிறைவேற்ற முடியவில்லை.
நமோ நாராயண நாராயணம்.
நம்ம பேசிருக்கும் போது எவனோ சாராயம் சாராயம்ன்றான்.
என்னது என்னது? சாரா சாரா வாங்க, இது கூட சாய்பாபா கோயில் நினைச்சுக்கிறியா?
என் காதல் கேட்டியா? இப்ப என்ன சொன்ன? என்ன எதுக்கியா?
ஏய், அட பாவிய, ஏதோ வேணுநாது கேட்கிறதா?
ஓ சரி, நல்லவனா இருந்தா உள்ள ஆட்சி தத்துறேன்.
வழிவிடு, தீவனம் தான் அடுத்து விரட்டு.
அப்படியாகட்டும், புறப்படு.
நமோ நாராயண நாராயணம்.